நான்கு கோடிகள் மிகவும் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. ருத்ரகோடி, காமகோடி, புண்ணிய கோட்டி, ஸ்கந்த கோட்டி என்று சொல்லக்கூடிய நான்கு கோடிகள் இந்த காஞ்சி மாநகரத்திலே மிக உயர்ந்ததாக அமைந்துள்ளது. ருத்ரகோடி என்று சொல்லக்கூடியது நாம் அமர்ந்து தரிசனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏகாம்பரநாதர் ஆலயத்தினுடைய கருவறை விமானமாகும். இன்னும் கொஞ்ச நேரத்துல நாம பார்க்க இருக்கிற திருக்குட நன்னீராட்டு பெருவிழா காண இருக்கிறது ருத்ரகோட்டி விமானம். அதே போல இந்த ஊருக்கே ஒரே அம்பாளாக எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அன்னை காமாட்சி ஆலயத்தினுடைய விமானம் காமகோட்டி விமானம் என்று அழைக்கப்படுகிறது. காஞ்சிபுரம் என்றாலே சிவகாஞ்சி என்று சொல்லுவது போல விஷ்ணு காஞ்சி என்ற சிறப்பு பெற்ற காஞ்சி மாநகரத்தில் புண்ணிய கோட்டி விமானம் காஞ்சிபுர வரதராஜ பெருமாளுடைய ஆலயத்தின் விமானமாக அமைந்திருக்கிறது. ஸ்கந்த கோடி என்று சொல்லக்கூடியது காஞ்சிபுரத்திலே முருகப்பெருமானுடைய ரூபம் அழகாக குமர கோட்டத்திலே நமக்கு அருள் புரியக்கூடிய அந்த ஆலயம் ஸ்கந்த கோட்டி விமானம் அமைந்த ஆலயமாக நான்கு கோடிகள் அமைய பெற்றிருக்கக்கூடிய ஒரு அழகான மாநகரத்தில் ருத்ரகோட்டி விமானத்தினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை இன்னும் சிறிது நேரத்திலே நாம் அனைவரும் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இறைவனுடைய மூர்த்தங்களே மிக அற்புதமான அழகான வழிபட்ட உடனே அருளை வாரி வழங்கக்கூடிய ரூபம் என்று சொல்லக்கூடியது சோமாஸ்கந்த ரூபம் என்று சொல்லுவார்கள். இந்த சோமாஸ்கந்த ரூபம் என்று சொல்லக்கூடியது ஒரு ஆலயத்தில் ஒரு வடிவத்தில் கருவறையிலே அல்லது கோஷத்திலே நாம் வழிபாடு செய்யலாம். ஆனால் ஒரு நகரமே சோமாஸ்கந்த வடிவமாக இருக்கிறது என்று சொன்னால் அது காஞ்சி மாநகரம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இறைவனுடைய வடிவமாக இங்கே ஏகம்பமூர்த்தி எழுந்தருளி கச்சியே கம்பனாக சிவபெருமானும், அம்பிகையினுடைய வடிவமாக அன்னை காமாட்சியும், முருகப்பெருமானுடைய வடிவம் குமர கோட்டத்திலேயும் காட்சி தந்து கொண்டிருக்கின்றது. அப்போ இங்க மூணு பேரும் ஒன்னா இருக்கக்கூடிய ஒரே நகரமாக சோமாஸ்கந்த வடிவமாக இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நகரம். ஒரு நகரமே இப்படி இருக்கிறது என்றால் இந்த நகரத்திலே இன்பத்திற்கு குறை உண்டா அப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கணும். ஏன்னா சோமாஸ்கந்த மூர்த்தியினுடைய தத்துவம் நமக்கு சொல்லுவதே சத்து சித்து ஆனந்தமயமானது அப்படின்னு அதற்கு பெயர். சத்து சித்து ஆனந்தம், முருகன் சிவன்.
அந்த சத்தும் சித்துமாக இருக்கக்கூடிய சிவசக்தி இணைந்து ஆனந்த ரூபமாக தந்தது குமரக்கடவுளை. அதனால்தான் குமரனுக்கு ஆனந்த ரூபன் அப்படின்னு பேரு. சத்தும் சித்துமாக நாதவிந்து கலாதி தத்துவமாக இறைவனும் இறைவியும் எழுந்தருளி அருள் புரிகின்ற போது அங்கே முருகப்பெருமான் சோமாஸ்கந்த வடிவத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய கோலத்தை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையிலே பேரின்ப பெருவாழ்வு என்பது கிடைக்கும். நம்முடைய இந்த கச்சியேகம்பரின் ஆலயத்திலேயும் மாவடியிலே இந்த மூன்று ரூபங்களையும் தான் நாம் சோமாஸ்கந்த ரூபமாக தரிசனம் செய்து வழிபாடு செய்து மகிழ்கின்றோம். ஒரு நகரமே இப்படி ஒரு ரூபத்தில் அமைந்திருக்கிற போது இந்த நகரத்திலே வந்து சேவித்தாலும், இங்கே இருக்கக்கூடிய எந்த ஆலயத்தை சேவித்தாலும் இறைவனுடைய பரிபூரணமான நலனை நம்மால் பெற முடியும் என்பதனால்தான் இந்த புண்ணிய நகரத்தை நாம் அனைவரும் அறிந்து உலக மக்கள் அனைவரும் தெரிந்து வந்து வழிபட வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய தத்துவத்தை அருளாளர்கள் காஞ்சி மாநகரத்தை முக்தி தலத்திலே சேர்த்தார்கள். ஒரு நாளுக்கு ஒரு தீர்த்தம் நீராட வேண்டும் என்கின்ற நியதியோடு ஏழு நாட்களுக்கும் ஏழு தீர்த்தங்கள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நகரம் இங்கே உண்டு. சர்வ தீர்த்தங்களிலும் நீராடி நாம் அனைவரும் இந்த புண்ணிய பலன்களை பெற்று மகிழ வேண்டும் என்பதற்காகவே ஆனந்தமான அற்புதமான அழகான இந்த காஞ்சி மாநகரத்திலே ஏழு தீர்த்தங்கள் அமைந்திருக்கிறது. காயாரோகணம் என்கின்ற நாமத்தோடு கச்சியிலும் குடந்தையிலும் நாகப்பட்டினத்திலும் இறைவன் நமக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார். இந்த உடலோடு நம்மை மோட்சத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய மூர்த்தி காயத்தினுடைய துன்பங்களை ஆற்றி காயாரோகணராக நமக்கு காட்சி தரக்கூடிய இறைவன் இந்த மாநகரத்தில் எழுந்தருளி அருள் புரிகிறார் என்றால் இந்த காஞ்சி மாநகரத்தினுடைய உயர்வை நாம் என்னவென்று சொல்வது? இந்த காஞ்சி மாநகரத்தினுடைய உயர்வை பற்றி அருளாளர்கள் நமக்கு மிக அரிய தந்திருக்கின்றார்கள். இந்த காஞ்சி மாநகரத்திலே கழற்சிங்க நாயனார், ஐயடிகள் காடவர்கோன், திருக்குறிப்பு தொண்ட நாயனாரினுடைய அவதார திருத்தலமாக நாயன்மார்கள் இங்கே நமக்கு பணி செய்து அருளுவதற்காக இறைவன் அவர்களை இங்கு அவதரிக்க வைத்து சாக்கிய நாயனாரினுடைய முக்தித்தலமாகவும் இந்த திருத்தலம் நமக்கு விளங்கி கொண்டிருக்கின்றது. பேரருள் பெரும் கருணையை சிவ வழிபாட்டிலே நாம் பெற முடியும் என்பதனால்தான் காஞ்சி மகா பெரியவர் போதும் சிவநாமத்தையே நாம் சிந்தித்திருக்க வேண்டும் என்று நமக்கு சொன்னார்.
அவர் அடியொற்றி வந்த மடாதிபதிகள் இன்றைக்கும் இந்த சிவ வழிபாட்டை மிக அற்புதமாக இங்கே நமக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணமாக, கூரை இல்லாத கோயிலுக்கு கூட கூரையை அமைத்து அனைத்து சிவன் கோவில்களுக்கும் தீப ஒளி திருநாள் அப்படின்னு நாம சொல்றோம். தீபாவளி, தீபாவளினா நமக்கு பட்டாசு வெடிக்கிறது, நாம புத்தாடை உடுத்துறதுங்கிற கொண்டாட்டத்தோடு இருந்துடக்கூடாது, சிவ வழிபாடு செய்யணும். ஏன்னா அம்பாள் சிவபெருமானை நோன்பு நோற்று கேதார கௌரி விரதத்தை மேற்கொண்டு சிவபெருமானை வழிபட்ட திருநாள் தீப ஒளி திருநாள். அந்த அழகான தீப ஒளி திருநாளை பற்றி அது கேதார கௌரி விரதமாக கந்தபுராணத்திலேயே பேசப்பட்ட ஒரு விரதம் நாள். அந்த விரத நாளன்று இங்கு இருக்கக்கூடிய அனைத்து சிவ ஆலயங்களிலேயும் இறைவனுக்கு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு இனிப்புகள் நைவேத்தியம் செய்யப்பட்டு இன்றும் அந்த மகா பிரசாதம் காஞ்சி மடத்திற்கு மகா பெரியவாளுக்கு வந்து சேருகிறது. அப்படின்னா சிவ வழிபாடு என்பது இந்த காஞ்சி மாநகரத்தில் தழைத்தோங்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து அந்த சிவநாமத்தை, சிவபெருமானுடைய அருளை நாம் பெறுவதற்கு இந்த நகரத்துக்கு வந்தா போதும். நமக்கு சொல்லுவாங்கல்ல, நீங்க வந்தா மட்டும் போதுங்க, எல்லாம் நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு. அது இந்த காஞ்சி மாநகரத்துக்கு பொருந்தும். இங்க நம்ம வந்தா மட்டும் போதும், காமா எல்லாத்தையும் பாத்துக்குவா. நாம எங்க போகணும், என்ன பண்ணணும், எந்த தெய்வத்தை நமக்கு அருட்கிரகம் பண்ண வைக்கணும் அப்படின்னு அனைத்தையும் நமக்கு அருளக்கூடிய அன்னையாக இங்கே நமக்கு எழுந்தருளி அருள் புரிந்து கொண்டிருக்கிற காமாட்சியினுடைய பேரருள் பெரும் கருணை இந்த நகரத்தை நினைக்கிறவர்களுக்கே அவள் அள்ளி அள்ளி வழங்கி தருகிறாள் என்று சொன்னால், இங்கே வந்து தரிசனம் செய்யக்கூடிய நமக்கு அந்த அம்பாள் எத்தன்மையான நலன்களை அருளுவாள் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். இந்த நகரத்திலேதான் கந்தபுராணம் தோன்றியது என்பதும், தமிழிலே இன்றைக்கு நாம் கந்தபுராணத்தை படிக்கிறோம் என்று சொன்னார் கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு நாம் அந்த நன்றியை சொல்லியே ஆக வேண்டும். கச்சியப்ப சிவாச்சாரியார் இறைவனை வழிபாடு செய்து இந்த கந்தபுராணத்தை எழுத வேண்டும் என்று எண்ணிய போது இறைவனே அவருக்கு முதல் எடுத்துக் கொடுக்கின்றார். திகட சக்கர செம்முகன் ஐந்துளான், சகடு சக்கர தாமரை நாயகன், அகடு சக்கர விண்வெளி யாவுரை, விகட சக்கரம் மெய் பொருள் போற்றுவாம் என்று விநாயக பெருமானுடைய பதத்தை பணிந்து அவர் எழுதிய விகட சக்கர விநாயகர் அமையப்பெற்ற ஆலயத்தின் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை இன்னும் சிறிது நேரத்திலே நாம் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். திகழ் தசக்கரம் செம்முகன் ஐந்துளான் என்று இறைவனே முதல் எடுத்துக் கொடுக்க கச்சியப்ப சிவாச்சாரியார் தமிழிலே தினம்தோறும் நூறு பாட்டு இருநூறு பாட்டுன்னு மொழிபெயர்ப்பு பண்ணி அதை முருகப்பெருமானுடைய திருவடியிலே வைத்துவிட்டு போய்விடுவார்.
காலையிலே அவர் வந்து பார்த்தால் அவர் எழுதிய ஏட்டிலே அடித்து சில வார்த்தைகள் திருத்தப்பட்டிருக்குமா. முருகப்பெருமான் தன் கரங்களினாலேயே திருத்திய நூல் கந்தபுராணம். அந்த கந்தபுராணம் உருவான தலம் இந்த காஞ்சி மாநகரம். தமிழிலே இன்றைக்கு நாம் படிப்பதற்கு மிக உன்னதமான புராணமாக அது விளங்குகிறது. இந்த கந்தபுராணத்திற்கு உள்ளேதான் பல அற்புதமான புராணங்கள் உண்டு. அதில் ஒன்றுதான் காஞ்சி மகாத்மியம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மகாத்மியம். நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் உய்வு பெறுவதற்காகவே, சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை பெறுவதற்காகவே இறைவன் ஆங்காங்கே ரூபங்களாக நாமங்களோடு காட்சி தருகிறார். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியனை அப்படின்னு அருளாளர்கள் அருளி செய்த இறைவனை நாம் உணர்வதற்கு ஒரு வடிவம் வேண்டும் என்பதற்காக இறைவன் தாயாய் தந்தையாய் நம் மீது கருணை கொண்டு நமக்கென உருவம் தாங்கி இங்கே நமக்கு சுயம்பு மூர்த்தமாக காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். இந்த இறைவனின் பேரருள் பெரும் கருணை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். கும்பாபிஷேக நேரத்துல நாங்க இறைவனுடைய நாமத்தை சொல்றோம். எல்லாரும் எங்களோட சேர்ந்து அந்த இறைவனுடைய நாமத்தை நீங்களும் சொல்லணும். அந்த நாமம் நாம சொல்ல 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 நமக்குள் இருக்கக்கூடிய தீவினைகள் அனைத்தும் நீங்கி அனைத்து நல்வினைகளும் நமக்கு மேலோங்கும் அப்படிங்கிறத உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப அன்போடு கேட்டுக்கொண்டு, இன்னும் சிறிது நேரத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறும். இப்பவுமே நான் சொல்றேன், மேல இருக்கிறவங்க இன்னும் உட்காரலாம், இன்னும் நேரம் இருக்கு. நான் சொல்லும் போது நீங்க எந்திரிச்சா போதும். நீங்க எல்லாரும் கொஞ்சம் தயவு பண்ணி உட்கார்ந்துருங்க. இந்த ராஜகோபுரத்துக்கு விமானங்களுக்கு எல்லா விமானத்துக்கும் கலசங்கள் போய் சேர்ந்து பூஜை நடந்துகிட்டு இருக்கு. எல்லா விமானங்களுக்கும் யாகசாலையிலே வைத்து பூஜை செய்யப்பட்ட கடங்களானது விமானத்தை சென்று அடைந்து ஆங்காங்கே பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே பக்த கோடி மெய்யன்பர்கள் அனைவரும் தயவு செய்து அமைதியா கொஞ்ச நேரம் உட்காருங்க, நேரம் இருக்கு. ஆகவே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிற போது நாங்க உங்களுக்கு சொல்றோம். அப்ப எல்லாருமே நீங்க வந்து இருந்த இடத்துல அமைதியா இருந்து இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை பார்த்து இறைவனுடைய பேரருள் பெரும் கருணையை ரசித்து இறைவனுடைய நாமத்தை சொல்லி வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை நாம் வாயார பாடி வாய்ப்படைத்த பயன் இறைவனுடைய நாமத்தை சொல்லுதலே. கண் படைத்த பயன் இறைவனுடைய திருக்காட்சியை காணுதல், செவி படைத்த பயன் அவனுடைய நாமத்தை நாம் கேட்டல். வாய் பக்கத்து வீட்டு கதை எதிர்த்த வீட்டு கதையெல்லாம் பேசணும்னா ரொம்ப வேகமா பேசும்.
ஆனா கடவுள் நாமத்தை சொல்லுன்னா அதுக்கு மட்டும் கணக்கு கேட்கும். எத்தனை மணிக்கு சொல்றது, எத்தனை தடவை சொல்றது, எப்போதும் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் மாணிக்க வாசகர் சொன்னார், இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கடவுளை இப்பதான் நினைக்கணும்னு நமக்கு சொல்லல, இறைவனை எப்போதும் மறக்க கூடாது என்று சொல்லி தந்தது நம்முடைய சமயம். இறைவனை இத்தனை நாளைக்கு இத்தனை மணிக்கு இந்த கிழமைக்கு கும்பிடு அப்படிங்கிறது நமக்கு கணக்கே இல்லை. ஏன்னா அவனை மறந்தா தானே நினைக்கிறதுக்கு. அதனால் அவனை மறக்காதேனர். மூச்சு என்பது எப்படி நமக்கு போவதும் வருவதும் கணக்கின்றி இருக்கிறதோ அதுபோல் நாமம் என்பதும் கணக்கற்றதாக இருந்தால்தான் அது நாமமாக நமக்குள்ளே போய் பதியும். பொன்னை கொண்டு உரைக்கல் மீது நிறம் எழ உரைப்பார் போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்துக் கொண்டேன் என்று இறைவனுடைய நாமத்தை யார் உரைத்துக் கொள்ளுகிறார்களோ அப்பொழுதுதான் அந்த நாமம் முழுமையாக நமக்குள் பதிவும். அந்த நாமத்தினுடைய முழு சக்தியையும் நம்மால் பெற முடியும். பக்தகோடி மெய்யன்பர்கள் அனைவரும் அந்த நாமத்தை அனைவரும் உச்சரித்து சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணைக்கு ஆளாக வேண்டும் அப்படின்னு உங்கள் அனைவரையும் நாங்கள் அன்போடு கேட்டு மகிழ்கின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கீழே இருக்கிறவங்களுக்கு நான் பேசுறது கேக்குதா?